நாட்டில் 120 வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு, சுகாதார அமைச்சர் மீது குற்றச்சாட்டு. யாழில் இணைய குற்ற விசாரணை பிரிவு திறப்பு. வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள பாதாள குழு தலைவர்கள் தொடர்பில் வெளியான புதிய தகவல். பொது பாதுகாப்பு அமைச்சர் உடன் பதவி விலக வேண்டும், தயாசிறி வேண்டுகோள். நாட்டில் 120 வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அரச மருந்தாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. மருந்து உற்பத்தி தொடர்பிலான நிபுணத்துவம் கொண்ட தரப்பினரின் பற்றாக்குறையினால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக மருந்தாளர்கள் சங்கத்தின் தலைவர் துஷார ரணதேவ தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் பல பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்ட போதும் இது தொடர்பில் கலந்துரையாடுவதற்கேனும் தற்போதைய சுகாதார அமைச்சர் தயாராக இல்லை என அரச மருந்தாளர்கள் சங்கத்தின் தலைவர் குற்றம் சாட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இணைய குற்ற புலனாய்வு பிரிவு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவால் இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் இணைய குற்றங்கள் தொடர்ச்சியாக அதிகரித்து வருகின்ற நிலையில் இணைய குற்றங்கள் தொடர்பான முறைப்பாடுகளை முன்வைப்பதற்காக கொழும்புக்கு செல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டிருந்தது. இதனால் குறித்த விடயம் தொடர்பில் போலீசாரால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமையவே யாழ்ப்பாணத்தில் இணைய குற்ற விசாரணை பிரிவு ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் உட்பட வெளிநாடுகளில் இலங்கையை சேர்ந்த 201 பாதாள உலக கும்பல் தலைவர்கள் செயற்படுவதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கொலை, போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட குற்றங்களுக்கு பொறுப்பான 201 பாதாள உலக கும்பல் தலைவர்கள் தொடர்பான தகவல்கள் கிடைத்துள்ளதாக போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த பாதாள உலக குழு நபர்கள் தொடர்பான அனைத்து தகவல்களும் சர்வதேச போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக குற்றவாளிகள் இருக்கும் நாடுகளுடன் கலந்துரையாடல்களை தொடர்ந்து அவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது. அதற்கமைய 19 பேர் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். நாட்டில் உள்ள குற்ற கும்பல்களின் சுமார் 65 தலைவர்கள் தற்போது வெளிநாட்டில் இருப்பதாகவும் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளதென அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அண்மைய நாட்களாக இலங்கையில் இடம்பெற்று வரும் தொடர் கொலைகளில் சட்டம் மற்றும் ஒழுங்கை பேணுவதில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு பொறுப்பு கூற வேண்டிய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தனது கடமைகளில் தவறிவிட்டுள்ளார். இதனால் அவர் தமது அமைச்சு பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். சட்டம் மற்றும் ஒழுங்குக்கு பொறுப்பான அமைச்சர் தனது பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றவில்லை. எந்த ஒரு அமைச்சரும் பதவியேற்கும் போது தனக்கு ஒதுக்கப்படும் கடமைகளை நிறைவேற்றுவதாக உறுதியளிக்கிறார்கள். அதன் பிரகாரம்தான் அவருக்கான நிறுவனங்கள் வர்த்தமானியில் வெளியிடப்படுகின்றன. தனது அமைச்சின் கீழ் உள்ள அனைத்து நிறுவனங்களையும் திறம்பட நிர்வகிப்பது அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் பொறுப்பு.
ஆனால் அமைச்சர் இந்த கடமைகளில் தோல்வியடைந்துள்ளார். அதனால் அவர் பதவி விலக வேண்டும். கடந்த சில வாரங்களில் 31 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நாட்டில் நடந்துள்ளன. இவற்றில் 27 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அரசியல் ஆர்வலர்கள் உட்பட பொதுமக்களும் ஆபத்தான விகிதத்தில் கொல்லப்படுகின்றனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன செயற்பாட்டாளர் டான் பிரியசாந்தின் கொலைக்கு GGP உள்ளிட்ட மூத்த அதிகாரிகளே பொறுப்பு. ஹெல்மெட் அணிந்திருக்கும் ஒவ்வொரு மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரையும் சோதனைக்கு உட்படுத்துவது குற்றங்களை தடுப்பதற்கான ஒரு பயனுள்ள வழியாக இருக்காது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். சீனாவில் நடைபெறும் உலக தடகள அஞ்சல் ஓட்ட போட்டிகளில் 400 தர 4 கலப்பு அஞ்சல் போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் அணி பங்கேற்க உள்ளது. அருண தர்ஷன, காளிங்க குமாரகே, கர்ஷினி பெர்னாண்டோ, லக்ஷ்மா மெண்டிஸ், நதீர ராமநாயக்க மற்றும் சதேவ் ராஜகருணா ஆகியோர் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி போட்டியிட உள்ளனர். இந்த போட்டி மே 10 மற்றும் 11ஆம் திகதிகளில் குவாங்சோவில் உள்ள குவாங்டோங் ஒலிம்பிக் மைதானத்தில் நடைபெறும். இது உலக தடகள அஞ்சல் ஓட்ட போட்டிகளின் 7வது கட்டமாகும்.